நண்பர்களுக்கு வணக்கம். TRBயிலேருந்து ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் இருக்கும், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க, TRBயிலேருந்து என்ன ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வுக்கான செய்தி வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஹால் டிக்கெட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? உள்ள சில முக்கியமான விவரங்கள் ஹால் டிக்கெட் பப்ளிஷ் பண்ணுற அந்த செய்தியோட இன்றைக்கி டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற செய்தியோட முக்கியமான மேலும் சில தகவல்கள் இருக்குது. முழு விவரத்தை படிக்கிறேன், பார்க்கலாம். 2017 2018ஆம் ஆண்டிற்கு அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளருக்கான தேர்வு 28/10/2021, 29/10/2021, 30/10/2021 மற்றும் 31/10/2021 தேதிகளில் காலை மதியம் நடைபெற உள்ளது. இத்தேர்விற்கு உரிய மாவட்டத்தின் அனுமதி சீட்டு ஆசிரியர் தேர்வு இணையதள முகவரி www.trb.tnnic.in தேர்வர்கள் தங்களது யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல் உள்ளீடு செய்து 22/10/2021 முதல் பதிவிறக்கம் செய்யும் வகையில் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிட்ட பிறகு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஐடென்டிட்டி கார்டு எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக அதோட ஒரு ஃபோட்டோ, எந்த ஃபோட்டோ வந்து ஹால் டிக்கெட்டுக்கு கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோட்டோ காப்பி ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அதே சமயத்தில் காலையில் தேர்வு எழுதுகிறவங்க 7:30 மணிக்குள்ளாகவும், பிற்பகல் தேர்வு எழுதுகிறவங்க 12:30க்குள்ளாகவும் போயிடணும். அப்படி போகாதவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து கணினி வழி தேர்வுக்கான பயிற்சி மேற்கொள்கிறவங்க அந்த TRB அந்த வெப்சைட்டில் போய் பயிற்சி மேற்கொண்டுக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ டவுன்லோட் பண்ணுறதுல மாவட்ட நகரம் மட்டுமே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த ஹால் டிக்கெட்டில். எக்ஸாமுக்கு முன்னே 3 நாளைக்கு முன்னே வந்து ஹால் டிக்கெட் வந்து ஒன்று வெளியிடப்படுறோம். அந்த ஹால் டிக்கெட்டில் தான் தேர்வு மையம் பர்டிகுலராக குறிப்பிடப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நன்றி.